சின்னு சின்னு செல்லக்கண்னு பால்கனியில் தானே நின்னு வேடிக்கை பார்க்கிறாய் கண்னு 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 செல்லக்கண்னு உன் வீட்டுக்கு எதிரே பல கார்கள் வரிசையாய் நின்னு காட்சி அளிப்பதை கண்டு காரின் எண்ணிக்கையை நீ எண்ணு. one ten ம் அப்புறம் வீடே குழந்தைக்கு கோவிலாகுமே, வீடே குழந்தைக்கு கோவிலாகுமே, தாய் தந்தையரே தெய்வமாகுமே. பணிக்கு செல்லும் பெற்றோராய் ஆகின் தன் தாய் தந்தை பணி முடித்து திரும்பி வரும் நேரத்தை அறிந்து காத்திருக்குமே குழந்தையே. நானும் பெரியவன் ஆகிவிட்டேன் என்ற நினைப்பிலே பைக்கோட்ட நினைத்து பைக் மேலே அமர்ந்து பைக் ஓட்டும் பாவலா செய்து விளையாடி மகிழுமே குழந்தைகளே.